பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரன் இந்த காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் ராஜ பார்வையில். ஓ, பொன்மான்குயில் சிங்காரமாய், பொன்மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீதக்காரன் இந்த காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் அந்த பார்வையில். பொன்மான்குயில்
சிங்காரமாய்
பண்பாடுதே. வானை தொட்ட மேகமிங்கே பூவை தொட்ட தாகம் என்ன, யானை தொட்ட வண்டி இங்கே காற்றில் விட்ட செய்தி என்ன? வானை தொட்ட மேகமிங்கே பூவை தொட்ட தாகம் என்ன, யானை தொட்ட வண்டி இங்கே காற்றில் விட்ட செய்தி என்ன? தங்கமல சாரணங்கள் ஊரா என்னை இங்கு கேட்க செய்வார்.
யாரோ
அன்பாய் ஒரு தெய்வம் வந்து தாலாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரோட்டுதே. கண்ணில் ஒரு மின்னல் கண்டேன் என்னை என்று கண்டு கொண்டேன்.
சிங்காரமாய் பொன்மான் குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. லாலா லலா லாலா லலா.
நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. நான் இருந்த கூண்டுக்குள்ளே ராகம் சொல்ல யாரும் இல்லை, ஞாபகத்தை விட்டு விட்டேன் கீதம் இங்கே காணவில்லை. ஊமை என்ன பேச வைத்தார் யாரோ, உள்ளத்துக்கு உள்ள வைத்தவர் யாரோ. அன்பாயோரு தெய்வம் வந்து தாலாட்டுதே, நெஞ்சில் ஒரு சொந்தம் வந்து நீரோட்டுதே. பச்சை நீரவாய் வீரிச்சி கச்சேரிதான் சோலைக்குள்ளே.
சிங்காரமாய்
மான்குயில் சிங்காரமாய் பண்பாடுதே. சங்கீத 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 காரன் காதல் பார்வையில், உல்லாச பூங்குயில் அந்த பார்வையில்.
மான்மயில சிங்காரமாய் வந்தாடுதே. அவருடைய இயற்கை வனத்தை பார்க்கின்ற பொழுது இன்னமும் பாட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆவலினிடத்தில் தோன்றுகிறது. ஏன்னா இந்த நிலமாகப்பட்டது குறிஞ்சி நிலம். இந்த குறிஞ்சி நிலத்தில் உள்ள சிறப்புகள் என்ன அப்படின்னா, குறிஞ்சி நிலத்தில் நவதானியங்கள் வளைஞ்சு நிற்கக்கூடிய இடம். அப்படி நவதானியங்கள் வளைந்து நிற்கிற குறிஞ்சி நிலத்தை பார்க்கின்ற பொழுது வாழ்கின்ற மனிதர்கள் உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர் என்று எல்லா மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு.
இவரகமலையிலே.
ஆக இவ்விடத்தில் வாழ்கின்ற மனிதர்களே உயர்ந்தவர், தாழ்ந்தவர், நல்லவர், கெட்டவர் என்று எல்லா மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு. நல்லதை நினைக்கக்கூடிய மனிதரும் இந்த பூலோகத்திலே உண்டு. கெட்டதை நினைத்து ஒரு மனுஷன் நல்லா இருந்தா பிடிக்காது. வாழ்க்கையில ஒரு மனிதன் கஷ்டப்பட்டு வாழ்க்கையில முன்னுக்கு வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு அவனை பார்க்கிறவனுக்கு கெடுக்கிறது வழி பார்ப்பாங்க.
அவனை கெடுக்கிறதுக்கு ரொம்ப பேர் இருக்காங்க.
ஏன் இதே விஷத்துல ஒரு மனிதனாகப்பட்டவன் நல்லவன் என்ற பெயர் எடுக்கிறதுக்கு பல வருடங்களாகும்.
அப்படி சொல்லுங்க சாமி,
ஆனா கெட்டவர் உருவாகுது. சொடக்கு போடுற நேரத்தில் ஒரு மனுஷனுக்கு கெட்டவர் ஆகிட்டு போயிடுவாங்க.
அப்படி சொல்லுங்க.
பார்ப்பேன், என்னடா எந்த வகையிலும் சிக்கினா இல்லையே, எல்லா இடத்துலயும் நல்வழியாவே போய்கிட்டு இருக்கேன், இவனுக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வாங்கி தர. ஒருத்தன் நல்லா நேர்மையா இருப்பான், அதே மாதிரி மற்றபடி இந்த பொம்பளை விஷயத்துல தள்ளி போயிருப்பான், மற்றபடி இந்த குடி பழக்கம் எந்த பழக்கமும் இல்லாம இருக்கும்.
ஆமா.
அப்பேற்பட்டவனை கெடுக்கிறதுக்கு வழி வகுப்பேன் பாரு, இவனை எந்த வகையிலாவது கோர்த்து விட்டு போகணுமே அப்படின்னு நினைப்பாங்க.
உங்க
ஏன் நம்ம நாடக உலகத்துல நிறைய இருக்கின்ற விஷயம் எதுல
எப்படி நீங்க நல்லா இருக்க குடும்பத்தை நீங்க கெடுக்குறீங்களே அது மாதிரி இல்லைங்க. சொல்லுங்க, கோச்சுக்கிறாங்க.
உங்க கூடவே கூட்டு வந்திருக்கேன் பாத்தியா, என்ன சொல்லணும்.
ஏன் அப்படி சொல்றீங்க சாமி?
இப்ப நல்லா இருக்கிற குடும்பம் எந்த குடும்பத்தை நாரதர் நீங்க கெடுத்துறீங்க?
நீங்க என்னங்க ஏற்கனவே 30 வீட்டு கொண்டு இரும்பு கடையில கொண்டு வழக்கு கொடுத்தீங்க, குடும்பத்தை கலைச்சிங்க, பல வாக்குலையும் சிக்கல் எடுத்து விடுறாங்க.
சரி நான் கேட்கிறேன், பெட்டிவாசியுடைய அன்பு தம்பி ஜெயரமேஷ் அவர்கள் ஆரம்பத்தில் சொல்லியிருப்பாரு, நம்ம சூர்யா மாப்பிள்ளை சொல்லியிருப்பாரு.
நீங்க மகாமுனிவர் கோபம் தலை
ஆமா, சொல்லலையா?
அது பூதி.
ஆமா, சிறந்த ஒரு ராஜநடிகர் மானூர் விஜயராமன் எல்லாருக்கும் தெரியும், இந்த பகுதியில் வந்திருப்பாரு. அவருடைய தம்பி மகன் தான் ஜெயரமேஷ் அவர்கள். இவர் இந்த நாடகத்துக்கு பெட்டி வாசிக்கிறதுக்கு முன்னாடி என்ன வேலை பார்த்தாரு? சீதாராமன் என்ற பெயர்ல முதல் இந்த நாரத வேஷம் தான் போட்டார். அப்போ ஒண்ணு இப்படி ஒரு கேள்வி கேட்டிருந்தா அதுக்கு நீ என்ன விளக்கம் சொல்லியிருப்ப? இரும்பு கடலை கொடுத்து எடுத்தவன் இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கியே, இந்த விஷயத்தை நீ நாரதர் வேஷம் போடும் போது சொல்லியிருந்தா அதுக்கு என்ன விளக்கம் சொல்லியிருப்ப? உலகத்தின் நன்மைக்காகவே அப்ப அப்படி சொல்லியிருப்ப. நாரதர் வேஷம் போட்டு பார்த்தாரு, ஒன்னு சுத்தப்பட்டு வரல. அப்புறம் ராஜபாட்டம் நடிச்சார். ஆமா, அதுலயும் சரிப்பட்டு வரல. அதோட 2 வருஷம் கொரோனா வந்துச்சு.
கொரோனா இல்ல வேலை, கொத்தனார் வேலை தான் கிடச்சு.
அப்புறம் கொத்தனார் வேலைக்கு போயிட்டாப்புல. நல்ல வீடு கட்டுவாப்புலப்பா. ஆமா, கொத்தனார் வேலை போனார். அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு வருஷம் காரைக்கோட்டில் போய் அவரா பெட்டியை பழகி ஒரு வருஷம் காரைக்குடி சங்கத்தில் இருந்தார். அதுக்கப்புறம் நம்ம மதுரை சங்கத்துக்கு வந்தார். இன்னைக்கு தமிழகம் எங்கு நல்ல முதல் இடத்துல அப்படியே வளம் வந்து கொண்டிருக்கிறார். சிறு வயதிலேயே அற்புதமான முறையிலே வளம் வந்துகிட்டு இருக்கீங்க. நீ கேட்கிறியே, இரும்பு கடலை கொண்டே கொடுத்தவன், இரும்பு கடலை கொண்டே கொடுத்து அதனால் தத்தாத்திரன் என்ற பெயரிலே மும்மூர்த்திகள் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக இன்னைக்கு இருக்கக்கூடிய வழி வைத்தவன் நாரதனாகப்பட்டவன்.
நன்றி சாமி. ஆ ஆமா, நீங்க தான்.
ஒரு குடும்பத்தை கெடுத்தவன்.
இல்லை, எல்லாரும் சொல்றாங்க நாரதர் வந்து தள்ளி போங்கப்பா அப்படின்னு சொல்றாங்களா? அந்த மாதிரி பயமா?
தள்ளி போகமான பயம், என்ன நடக்கும் போது ஏது நடக்கும் போது அப்படிங்கிற பயம்.
ஓஹோ, அந்த மாதிரி ஒரு பயம்.
நல்லவர்களுக்கு பயமே கிடையாது. இந்த தீயவர்களா இருக்கா பார்த்தீங்களா, அவங்க என்ன பயந்துகிட்டு இருக்கலாம்.
ஆ
புரியுங்களா?
சரி, தெரியாம சொல்லிட்டு சாமி, சொன்னது தப்பு.
அதோட வேலையை பாரு. அப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த இடத்துல நற்கலத்தை ஏற்படுத்துவதற்கு நான் நாரத மகாமுனிவராகப்பட்டவர் வந்திருக்கேன். இந்த நாடக கோலத்துல எந்த ஒரு கெட்ட பழக்கம் இல்லாம இருந்தா போதும். தினமும் நாடகம் போய்கிட்டு இருக்கோம் நம்ம.
அம்மா.
இப்ப சிவன் ராத்திரி ஆரம்பிக்கிறது புரட்டாசி வரைக்கும் மதுரை பக்கத்துல நாடகம் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். அப்ப என்னைக்காவது ஒரு நாள் எல்லா ஊர்லயும் நல்லா சாப்பாடு போடுவாங்க. ஏதாவது ஒரு ஊர்ல தண்ணி சேராம போயிடும், குடிக்கிற தண்ணி.
ஆ ஆமா.
அப்ப கொஞ்சம் தொண்டை கட்டிக்கிடுச்சுன்னா சிரமப்படுவாங்க.
ஆ
எப்பா என்னன்னே அன்பு இன்பச் செல்வண்ணே, இன்னைக்கு நாடகத்துக்கு வர முடியாத போலயே, தொண்டை கட்டிக்கிடுச்சு பாட முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு.
ஆ
அதெல்லாம் பெரிய விஷயம், ஊர்ல பதில் சொல்ல முடியாது, பண்ண முடியாது வந்திருப்பாருங்க. இந்த நம்ம கூட கூட நாடகத்துக்கு வர ஆளுங்க இந்த அப்படி ஆல்ரவுண்ட் அழகிய சமாஜ் ஆளுகளா, என்னடா என்ன தம்பி இல்லை ரொம்ப சிரமமா இருக்கு பாட முடியலையே அப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் ஒரு சிரமமா.
அம்மா. ஆமா. ஆ
எப்பா ஒரு விஷயம் சொல்றீங்க, கொஞ்சம் மட்டும் சாப்பிடு, தொண்டை அப்படி திறந்து பாடுவா அப்படிங்க.
என்னத்த?
சொல்றேன் கேளு, அதைத்தேன் அந்த மதுபானத்தை சொல்றேன்.
ஆ அப்படி சொல்லுங்க.
அப்ப என்ன அன்னைக்கு சிரமமா இருக்குது, சரி அண்ணன் சொல்றாரேன்னு அன்னைக்கு கொஞ்சம் வாங்கி குடிச்சு பார்க்க வந்தேன்.
ஆ
அப்புறம் பார்த்துக்க, அது இல்லாம மேடைக்கு வர்றதில்லை, அது இருந்தாத்தே வருவேன் அப்படின்னு அதுவே குடிச்சு குடிச்சு நம்ம முத்தப்பண்ணை போன மாதிரி பல வாக்கில் பல விதமா போய்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ. ஆ ஆஹா.
அப்படிலாம் இருந்துட்டாலும் இந்த இடத்துல நற்கழகத்தை ஏற்படுத்த வேண்டும். அந்த கழகத்தை தொடங்குவதற்கு முன்பாக இந்த இயற்கையான இந்த நந்தவனங்களை பார்க்கின்ற பொழுது சித்திரச்சபானத்தை வேர்க்கின்ற நந்தத்தை எப்படி இருக்கின்றது தெரியுமா? தையர தையா தையர தையா தையர தையா தையர தையா
தையரத்தையா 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 தையரத்தையா
தையர தையா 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 தையர தையா. சித்திர சோபானம் சிரிக்க கண்டே முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா.
தையரத்தையா தையரத்தையா
சித்திர சோபானம் சிரிக்க கண்டே முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா.
தையரத்தையா தையரத்தையா
ஏ புய இரவல தய இரவல தையர தையா தையர தையா
தையரத்தையா சித்திரச்சமானம்
சிரிக்க கண்டே.
மயிலிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் நான் முத முதலா பார்த்தேனே வள்ளி மறிச்சானோரம்.
மயிலிட்ட கண்ணாலே மயில் கொண்ட நேரம் நான் முதன் முதலா பார்த்தேனே சுள்ளங்குடி ஓரம். என்ன நிப்பாட்டுறீங்களே பாட்டை ஒரு மாதிரியா?
தம்பி,
ஆஹா, இன்ப செல்வனை கை தட்டுறாரு.
நான் என்ன பாடணும் அதை நீங்க வாங்கி பாடணும்.
சரி. ஆமா.
இங்க வந்திருக்கக்கூடிய பெட்டிக்காரர் நீங்க வந்து வாத்தியார் ஸ்தானத்தில் உள்ளவர்.
ஆமா.
சின்ன பையனா இருந்தாலும் சரி, பெரிய ஆட்களா இருந்தாலும் சரி, 10 பேர் நடிகர்கள் இங்க வந்திருக்கோம்னா நேரத்தை அனுசரிச்சு கொண்டு போறது எல்லாம் வழிகாட்டியா இருக்கக்கூடிய பெட்டி வாசிக்கூடிய நீங்க தான்.
சரி. ஆ. ஆமா. ஆமா.
உங்க வேலை என்ன? நான் என்ன சொல்லி பாடணும் அதைத்தான் நீ சொல்லி பாடணும்.
ஆமா.
புரியுதா?
ஆ.
அப்புறம் நான் வழிமறிச்ச ஓரம்னு பாடிக்கிட்டு நீ சொல்லக்கூடிய ஓரம்னு பாட என்ன அர்த்தம்?
ஏங்க நீங்க பாட்டை உங்க இஷ்டத்துக்கு தப்பா பாடினா அப்புறம் நான் ஏன் இஷ்டத்துக்கு ஏன் ஊரை தானே பாட முடியும்?
அப்புறம் உங்க ஊரை போட நீ தனியா போய் பாடிக்கிட்டு இருப்பா.
இல்ல இல்ல, வர்ற வர்ற நாரதற்கெல்லாம் பெட்டிக்கார பார்த்தா இழிச்சா பையன் மாதிரி தெரியுதா?
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்லி பாடுறேன் அதான் உங்க வேலை.
என்ன சொல்றீங்க? ஆமா.
பெட்டிக்காரோட வேலை என்னங்கய்யா? நடிகர் பாடுறதானே வாங்கி பாடணும், வாங்கி பாடத்தானே அவர் வந்திருக்காரு. அப்புறம் நான் பாடுறத விட்டு உங்க சொல்லிட்டு பாடுனா
என்னங்க நீங்க இப்ப என்னதையும் செய்யணுன்றீங்க?
தம்பி, நான் என்ன சொல்லி பாடணும் அதைத்தான் பாடணும்.
சரி விடுங்க விடுங்க, பாடுறேன் விடுங்க.
புரியுதா?
என்ன ரொம்ப கோவக்கார சாமியா இருப்பார் இருக்கே.
மயிலிட்ட கண்ணாலே மகிழ் கொண்ட நேரம் நான் முத முதலா பார்த்தேனே வள்ளி மறுச்சானோரம்.
மயிலிட்ட கண்ணாலே மயில் கொண்ட நேரம் நீங்க முதல் முதலா பார்த்தீங்க வழி மறைச்சா ஓரம். ஐயப்பா.
நான் கேட்கிறேன், வாத்தியார் ஸ்தானத்தில் உள்ளவர் தான் பெட்டி வாசிக்கக்கூடியவர்னு சொல்லிட்டேன்.
சரி சரி.
அப்ப நடிகர்கள் நாங்க பாடுற பாட்டுல ஏதாவது ஒரு பாட்டை மறந்துட்டு கூட தவறா ஒரு வார்த்தை சொல்லி பாடினாலும் அதை சரியான பாட்டை சரியான வரியை வாங்கி பாடுறது உங்க வேலை.
ஆ. ஆமா.
நான் கேட்கிறேன், இந்த பாட்டு வரியில வழிமறிச்ச ஓரம்னு வருதா?
ஆ. ஆ. வரல
என்ன வரி வரும்?
வாக்கியா.
வாக்கியாக்கார ஓரம்னு தான் வரும்.
ஆமா.
நான் ஏன் வழிமறிச்ச ஓரம்னு பாடுறேன்னா நீ சரியா பாடுற ஆளு வாக்கியாக்கார ஓரம்னு பாடியிருக்காங்க.
என்னங்க அப்படியும் விட மாட்டீங்க இப்படியும் விட மாட்டீங்க.
நீ முத வாக்கியாக்கார ஓரம்னு பாடிருந்தா நான் பாட்டோட போயிட்டே இருந்திருப்பேன்.
சரி.
நீ சுள்ளங்குடி ஓரம்னு பாட வந்தேன், நான்
அப்புறம் நீங்க அப்படி பாடினா நான் அப்படி பாடத்தானே செய்வேன்.
சரியான முறையில பாடுறேன்.
ஏங்க தானும் படுக்க மாட்டீங்க தள்ளியும் படுக்க விட மாட்டீங்க. என்னங்க இப்படி பண்றீங்களங்க?
அப்படியே பாடு. சாயாமல் சாய்ந்தானே மாவிலே
சாயாமல் சாய்ந்தாலே மார்பிலே
அள்ளி கட்டு கண்ணாகி அழகரையா ஒதுங்க அழுங்காம அணிந்தானே வெதுபத பாம்பையங்க சொக்கி சொக்கி சிரித்தாலே சொக்க தங்கமான ஏ குய இளவர தைய இளவர தையர தையா தையர தையா
சித்திர செவ்வானம் சிரிக்க கண்டேன்.
ஏ முத்தாடு முத்தம்மா ஏ கண்ணாடு கண்ணம்மா.
தையர தையா
போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பாப்பா பாப்பா வெளியில வாப்பா.
போய் வரவா என்றாலே ஏக்கத்தோடு பாப்பா,
நான் திரும்பி வரும் வரைக்கும் கரையினிலே நிற்பாள். உணவில்லை உறவில்லை வாடுவாள்.
உணவில்லை உறவில்லை வாடுவா,
என் முகத்தை பார்த்ததுடன் துள்ளி துள்ளி வருவாள். அன்பான முத்தங்கள் தட்டு தட்டுன்னு தருவாள். மகிழ்ந்து மண்டாடி மயக்கி விட்டாள் என்னை. ஏ குஜ இளவர தைய இளவர தையர தையா தையர தையா.
சித்திரச்ச வானமோ சிரிக்க கண்டே
முத்தானே முத்தம்மா கண்ணானே கண்ணம்மா.
தையரத்தையா
ஏ குய இளவர தைய இளவர தையர தையா தையர தைய.
தையரத்தையா.
சித்திரச்ச வானம் சிரிக்க ஆடி போன்ற எண்ணமும் தாய் போன்ற உள்ளமும் ஆதமிழ் போன்ற பொதுநலமும் குன்று போன்ற கொள்கையும் குறைவில்லாத வாழ்வும் உறுதி கொண்ட நெஞ்சமும் உணர்ச்சி கொண்ட எழுச்சியும் திறகொண்ட திறமும் குணவல்ல கோட்பாடும் குடிகள் விரும்பும் ருசிகமே பெற்று எண்ணம் ஞானம் புக்தி தெளிவு அமைதி அகிம்சை நடுநிலை திருப்தி என்று சொல்லக்கூடிய 16 குணங்களும் சிறந்த ஒரு நிலத்திற்கு வந்தவுடன் என்னைக்கு அறியாமல் இங்கு யார் இருக்கின்றார்கள் என்று சுற்றி பார்க்கலாமா? ஒரு சத்தத்தை காண ஆளோளம் சார் அற்புதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்ட உடனே ரொம்ப தூரம்
ஆத்திங்க போய் பார்த்தீங்களா?
போய் பார்த்தீங்களா? எதை சொல்றீங்க?
தூரத்தை.
நாராயண வெகு தூரத்துல இருக்காங்க.
ஓ அப்படியா?
ஆலோலம் சொன்ன அற்புதமான ஒரு கானம். இந்த கானத்தை கேட்ட உடனே இங்க உள்ளவர்கள் எல்லோருக்குமே பிறக்க வேண்டும் அற்புதமான ஒரு ஞானம். இவ்விடத்துல வள்ளி என்ற பெண்மணி சிறப்பானவர்கள் ஆலோலம் சோ என்று கானம் பாடி பறவை விரட்டி கொண்டிருக்கிறார். எதற்காக அப்படின்னா கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானை அடைய வேண்டும் என்பதற்காகவே இந்த வள்ளி இந்த இடத்துல வந்து ஆலோலம் சொய் என்ற வார்த்தையை சொல்லி விரட்டி கொண்டிருக்கிறார். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க வள்ளி காவலுக்கு வந்தவங்க.
அப்புறம் எதுக்கு சாமி?
நீங்க ஆட்டம் பாட்டத்தை பார்த்தீங்கல்ல, நீங்க காவலுக்கு வந்த மாதிரி தெரியுது.
ஆமா, அப்புறம்
காவல் என்பது ஒரு காரணம் காட்டி காதலித்துக் கொண்டிருக்கின்றார். ஆளாளுக்கு காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா,
எனக்கு பழைய நினப்பெல்லாம் வருது.
நீங்களுமா?
நானும் ஒரு நேரத்துல காதலிச்சவன் தானே, இப்போதான் ஆசையில வெறுத்துட்டு இருக்கின்றேன்.
அதெல்லாம் உண்மைதான். நீங்க வெறுத்துட்டீங்களா அறுத்துட்டீங்களா? இல்ல கேட்கிறேன் ஏன்னு போ.
மனசுல ஆசையை வெறுத்தாச்சு.
சரி சரி சரி.
உனக்கு தேவைன்னா அறுக்கிற சூழ்நிலைக்கு இல்லாத அளவுக்கு இருக்கு.
அது இல்லை சாமி, இல்லை நாங்க விவசாயி சம்சாரி தெரியாதனமா கேட்குறோம்னா நீங்க பதில் சொல்லுங்க.
நல்லா கேட்கிறார், அறுக்குன்னு இருக்குன்னு. ஆக இவ்விடத்திலே காதல் என்பது ஒரு காரணம் காட்டி காதலித்துக் கொண்டிருக்கின்றாள் வள்ளி. யாரை நினைத்து காதலித்துக் கொண்டிருக்கின்றாள்?
யார
படையப்பாவை நினைச்சு காதலித்துக் கொண்டிருக்கின்றாள்.
என்னங்க இருங்க, படையப்பாண்டே வள்ளி வார்த்தையிலிருந்து வாயிலிருந்தே வரல, அப்புறம் நீங்க என்ன படையப்பா படையப்பா அப்படின்றீங்க?
அப்படி படையப்பானா யாரு? பாடுறேன்ப்பா, வள்ளி வரும்போது வாழ்த்து பாட்டு பாடையில பாடுறேன்.
படுத்துற வாடு.
உட்காருங்க உட்காருங்க, பாடுவார் வள்ளி பாட வரையில பாடுவார்.
ஆக இந்த இடத்துல படையப்பன் 5 படைக்கு அதிபதி முருகப்பெருமான் 6வது படைவீடு உருவாக போகின்றது.
ஆ
இந்த வள்ளி வடத்துல முருகப்பெருமான திருமணம் முடிக்கிறதுனால அதனாலதான் படையப்பண்ணே.
ஆ அப்படி சொல்லுங்க.
புரியுங்களா?
நாங்க கூட நாரதர் போடுறாரு அந்த படையப்பான்னு நினைச்சிட்டோம்.
நீ அப்படி சொல்லி குடும்பத்தில் வம்ப கட்டி இழுத்து விட்டு போப்பா. அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
ஏங்க நீங்க எழுக்கிற வம்பு விடவா நாங்க எழுக்கிறது வம்பு பெருசா இருக்கு.
என்ன பெட்டிக்கார வந்திருந்து எனக்காக பேசிக்கிட்டு இருக்கீங்க?
என்னங்க ஊர் எல்லாரும் ஒரு இடத்துல ரெண்டு கலகம் பண்ணுவாங்க, நீங்க ஊர் ஊரா போய் நல்லா இருக்க ஊரை போய் கலகம் பண்றீங்க.
என்ன உலகமெங்கும் நற்காலத்தை ஏற்படுத்தக்கூடாது ஆரம்பத்திலே சொல்லி வச்சிருக்கேன். புரியுதா? ஆக இந்த இடத்திலே கந்தனாகப்பட்ட முருகப்பெருமானை நினைத்துக் கொண்டு இந்த இடத்திலே சின்ன கண்ணன் அழைப்பது போல இந்த பெண்மணி கண்ணகுமரன் எப்படி அழைத்துக் கொண்டிருக்கின்றார்? ஹலோ, சின்ன கண்ணன் அழைக்கிறான்.